வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் கவிஞர் கண்ணதாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை மையமாக வைத்து அவர் எழுதிய ஒரு சில பாடல்களை உங்களிடம் என்னுடைய பார்வையில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதென்ன என்னுடைய பார்வையில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே கண்ணதாசன் எழுதும்போது என்ன நினச்சி எழுதினாரோ நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு இல்லை, நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வரிகளை வைத்து என்னுடைய மனசுக்கு என்ன கருத்து தோன்றுதோ அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதற்கு முன்பாக தயவு செய்து நேயர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். என்னுடைய காலதாமதமான காணொளிக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இன்னைக்கு எந்த பாட்டை நாம் முதல்ல பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்தில் கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு பதிலேதையா. இந்த பாட்டில் கேள்வியின் நாயகன் அப்படின்னா யார்? சந்தேகமே இல்லைங்க. கேள்வியின் நாயகன்னாலும் சரி, ஜல்லிக்கட்டு நாயகன்னாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மா தான். இந்த பாட்டில் எனக்கு எந்த வரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலைவன் திருச்சானூர் வந்துவிட்டான், மங்கை தரும தரிசனத்தை தேடுகின்றான், அலர்மேலு அவன் முகத்தை பார்ப்பாலோ, மங்கை திருமலையில் அவதாரம் செய்வாளோ அப்படின்ற மாதிரி நல்ல அருமையான வரி அது. அதாவது ரஜினிகாந்த் வந்து ஸ்ரீவித்யாவை விட்டு பிரிஞ்சு போயிடுவாப்புல. கடைசி நேரத்தில், அதாவது தன்னுடைய உயிர் போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ரீவித்யாவை தேடி வருவாப்புல. ஒரு புறம் பாடல் வரிகள் அனைத்தும் கிருஷ்ண பரமாத்மாவை மையப்படுத்தி எழுதியது, இன்னொரு புறம் அந்த படத்தோட கதை கருவுக்கு சம்பந்தப்படுத்தி எழுதுவது கண்ணதாசனுடைய தனித்திறமை. இது நடிகர் ரஜினிகாந்துக்கு முதல் திரைப்படம். இயக்குனர் கே பாலச்சந்தர் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கவிஞர் கண்ணதாசனும் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஒரு முக்கியமான ஒரு குணசித்திர வேடத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார்.
தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், மங்கை தரும தரிசனத்தை தேடுகின்றான், அலர்மேலு அவன் முகத்தை பார்ப்பாலோ, மங்கை திருமலை மீது மீண்டும் அவதாரம் செய்வாளோ. அலர்மேலு மங்கை திருப்பதி வெங்கடாஜலப வெங்கடாஜலபதி பெருமாளை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய அந்த கருத்தை தான் கண்ணதாசன் இந்த பாடல் வரிகளில் வைத்திருக்கிறார். அடுத்ததாக நாம் இப்போ எந்த பாட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி அப்படின்ற திரைப்படத்தில் மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. பொதுவாகவே கண்ணதாசன் மாலை பொழுது அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாரு. அப்புறம் மயக்கம் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாரு. கனவு கண்டேன் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறார். பல பாடல்களில் அந்த கனவு காண்கின்ற அந்த வரியை வந்து அவர் கையில் எடுத்திருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய கனவுல ஒரு வேளை கிருஷ்ண பரமாத்மா அடிக்கடி வந்தாரோ என்னவோ. இந்த பாட்டை நான் சின்ன குழந்தை பருவத்துலேருந்து கேட்டு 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 வளர்ந்துருக்கேன். ஒவ்வொரு வரிக்கும் அந்த குழந்தை பருவத்திலேயே இது என்ன காரணமாக இருக்கும், என்ன என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பருவத்திலேயே எனக்குள்ளே நான் வந்து பல காலமாக கேட்டுட்டு இருந்திருக்கேன். அப்போவெல்லாம் எனக்கு வந்து விடை தெரியல. ஆனால் இப்போ இந்த வருஷம் கண்ணதாசன் பிறந்த நாளுக்காக காணொளி போடுறதுக்காக நேற்று இரவு பயணத்தின் போது இந்த பாட்டை கேட்கும்போது என் கண்ணு கலங்கிருச்சுங்க. சில முக்கியமான கருத்துக்கள்லாம் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சுது. எத்தனையோ வருஷம் கேட்டிருக்கேன், அப்பையெல்லாம் புரியாத கருத்து அது என்னவோ தெரியல, நேற்று இரவு தான் எனக்கு வந்து பயணத்தின் போது இந்த பாடலை தனிமையில் கேட்கும்போது புரிந்தது. உங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு முக்கியமான தகவலை நான் கொடுக்குறேன். இந்த பாடல் முழுக்க முழுக்க குருஷேத்திர போரை மையப்படுத்தி எழுதியது. இது வந்து கண்ணதாசனுடைய மகன் கூட ஒரு தனி சேனல் ஒன்று வச்சு கண்ணதாசனுடைய பாடல்கள்லாம் பேசுவார். அவர் வந்து நான் சொல்கிற கருத்தை வந்து ஏற்றுக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியாது. அநேகமாக அவரோட பேர் வந்து அண்ணாதுரைன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற கருத்துக்களை வச்சு நான் சொல்கிறது சரியா தவறா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. இந்த வரிக்கான விளக்கம் வந்து எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேயே எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து அந்த பதிமூணு பதினாலு வயசுலேயே அந்த பகவத்கீதையை படிக்கும்போது அதில் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்க வேண்டும், சமமாக கருத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்னது எனக்கு தெரியும். இந்த இடத்துல அர்ஜுனன் குருஷேத்திர போரில் ஒரு விதமான மயக்க நிலைக்கு செல்கின்றான். கண்ணா, எதிரில் நிற்பது என்னுடைய தாத்தா பிதாமகர் பீஷ்மர், என்னுடைய குருவான துரோணாச்சாரியார், என்னுடைய நெருங்கிய இரத்த சம்பந்தமான உறவினர்களையெல்லாம் எதிர்த்து நான் எப்படி வந்து போர்க்களத்தில் ஆயுதத்தை கையில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான மயக்க நிலைக்கு தள்ளப்படுகிறான். அந்த மயக்க நிலையில் இருக்கக்கூடிய அர்ஜுனனை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி தெளிவுபடுத்துறது தான் குருஷேத்திர போரில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அத்தியாயங்களான பகவத்கீதை. அந்த வரிகள் தான் முழுக்க முழுக்க இந்த பாடலில் இடம் பெற்றிருக்கிறது. இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் கழிந்தது சில காலம். அது என்னவோ தெரியாதுங்க, எனக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும்போது இந்த பாட்டோட இந்த வரியை மட்டும் கேட்டு அப்போத்துலேருந்தே என்னோடய மனசு வந்து இந்த வரியை மட்டும் ரிசர்ச் பண்ணியிருக்கும். பல தடவை வந்து இந்த வரியை நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரியான காரணம் வந்து எனக்கு புலப்படவே இல்லை. ஆனால் இப்போ புரிஞ்சிருச்சு. குருஷேத்திர போரில் இது எதிரில் இருக்கக்கூடிய உறவினர்களை எதிர்த்து நான் எப்படி போரிடுவேன்? ஒரு புறம் பிதாமகர் பீஷ்மர், இன்னொரு புறம் என்னுடைய குருவான துரோணாச்சாரியார், என்னுடைய பங்காளிகளான சகோதரர்கள், இவங்களையெல்லாம் எதிர்த்து நான் எப்படி போரிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்க நிலைக்கு ஒரு தெளிவில்லாத ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு வந்து அர்ஜுனன் தள்ளப்படுறான் இல்லையா? அதுதான் இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் கழிந்தது சில காலம், தெளிவும் அறியாமல் முடிவும் தெரியாமல் மயங்குது எதிர்காலம். அதற்கு பிறகு கடைசியாக பார்த்தீங்கன்னா மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்துவிட்டார் தோழி. கண்ணதாசனுடைய எல்லா பாடல்கள்லையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து தயவு செய்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாத, எந்த காலகட்டத்துலையும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாத, உன்னுடைய பிரிவை வந்து என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு அவர் பல பாடல்களில் வந்து அவர் சொல்கிறார். நாம் எல்லாருமே அதை காதலின்னு நினச்சிப்போம். உண்மைதாங்க, கண்ணதாசனின் காதலி கிருஷ்ண பரமாத்மா. காதலியாக மட்டுமல்ல, மனைவியாக, கணவனாக, குழந்தையாக, தந்தையாக, குருவாக, எல்லா விதமான கதாபாத்திரமாகவும் கிருஷ்ண பரமாத்மாவை கண்ணதாசன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த பாடலில் கிருஷ்ண பரமாத்மாவை கண்ணதாசன் தன்னுடைய கணவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே போல் கண்ணதாசனுக்கு இந்த கண்கள் மேலே வந்து ஒரு அதீத பிரியம் உண்டு. யாருடைய கண்களின் மீது? கிருஷ்ணனின் கண்கள் மீது கண்ணதாசனுக்கு அதீத பிரியம் உண்டு. அவனுடைய கண்களை பார்த்து ரசித்து எழுதிய பாடல்கள் பல. அதே போல் அந்த குங்குமம் அப்படின்ற வார்த்தையும் கண்ணதாசன் அதிகமாக பயன்படுத்துவார். எனக்கு வந்து கண்ணதாசன்கிட்ட தனிப்பட்ட முறையில் என்ன பிடிக்கும் அப்படின்னா, அந்த மங்களகரமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துவார். குறிப்பாக அந்த குங்குமம் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்துறது கண்ணதாசனின் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை மரியாதையை ஏற்படுத்துகிறது. அதாவது இந்து தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடு கொடுப்பது போல் அந்த குங்குமம் அப்படின்ற வார்த்தையை அவர் பல இடங்களில் பயன்படுத்துகிறார். குங்குமம் தந்தார், என்னோட கையில் வந்து குங்குமம் தந்தார் அப்படின்ற மாதிரி இந்த மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்ற பாட்டில் அந்த வரி வரும். அடுத்ததாக நாம் எந்த பாட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா, காவிய தலைவி அப்படின்ற பாட்டில் அப்படின்ற திரைப்படத்தில் ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே என் தாய் வந்தாள். இந்த பாட்டில் கண்ணதாசன் கிருஷ்ண பரமாத்மாவை தாயாகவும் நினைக்கிறார், குழந்தையாகவும் பாவிக்கிறார். கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல் என்றாள். கடவுளை பார்த்து நீ சௌக்கியமாக இருக்கியா, நலமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் கேட்கிறார். எப்படி? கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல் என்றாள்.
இந்த பாட்டிலையும் குங்குமம் இருந்தது நெற்றியிலே சிறு குழப்பம் பிறந்தது நெஞ்சினிலே அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும். பல பாடல்களில் அவர் அந்த குங்குமம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அதே போல் இந்த பாட்டிலையும் கடைசியில் பார்த்தீங்கன்னா, மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன், மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு அந்த கடைசி வரி வரும். அது என்ன, அது மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன் அப்படின்னா, இறைவா இந்த ஜென்மத்தில் நான் பிறப்பளவில் சைவ சமயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் வைணவ குலத்தை நான் கடைப்பிடிக்கிறேன். அடுத்த ஜென்ம அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒன்று இருந்தது அப்படின்னா அடுத்த ஜென்மத்துலேயும் நான் எந்த கடவுளையும் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது அடாப்ட் பண்ண மாட்டேன். அடுத்த ஜென்மத்துலேயும் வைணவ கடவுளான நீ தான் எனக்கு வேணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி என்னுடைய மனசுக்கு தோணுது. கண்ணதாசனுக்கும் எனக்கும் உள்ள சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னம்மா கண்ணதாசனோட போய் உன்னை இணைக்கிற, அவர் எங்கே நீ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுது. கண்ணதாசன் பிறப்பளவில் சைவ சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு என்னவோ தெரியல, சைவத்தில் சுத்தமாக ஈடுபாடே கிடையாது. அதுலேருந்து சில பாடல்கள்லாம் எடுத்திருக்காரு, பட்டினத்தார் பாடல்கள் இந்த மாதிரி ஒரு சில பாடல்கள்லாம் எடுத்திருக்காரு, இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. ஆனால் பெரும்பான்மையான பாடல்கள் வைணவ பாடல்கள் தான் அவர் கையாண்டு கையாண்டிருப்பார். சிவனை வந்து அவர் பெருசாக விரும்பின மாதிரி எனக்கு என்னவோ தெரியல, நான் எந்த இடத்துலையுமே பெருசாக பார்க்கல. ஆனால் கிருஷ்ணன் மீது அவருக்கு அளப்பரிய காதல். மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன், மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன், மறுபடி பிறந்தால் சேர்ந்திருப்பேன் அப்படின்னா, ஒருவேளை அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்ததுன்னா கிருஷ்ணா நான் சிவனையோ அல்லது முருகனையோ வேற எந்த கடவுளையுமே நான் கும்பிட விரும்பலை, அடுத்த ஜென்மத்திலையும் நான் உன்னை தான் கும்பிடணும், உன் மேலே தான் பக்தி காட்டணும், உன் மேலே தான் எனக்கு வந்து அன்பு ஏற்படணும், எனக்கு வேற எந்த கடவுளுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரோ அப்படின்ற எண்ணம் ஏற்படுது.
அடுத்ததாக வானம்பாடி அப்படின்ற திரைப்படத்தில் கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, இந்த பாட்டில் நாடி வரும் கண்ணன் கோலமரி கோலமணி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேன். அந்த கோலமணி மார்பு அப்படின்ற வார்த்தையை பல இடத்துல கண்ணதாசன் வந்து பயன்படுத்தியிருக்கார். இன்னும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பல பாடல்களில் கண்ணதாசன் கிருஷ்ணனுடைய மார்பில் தான் சாய்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கார், பொறாமப்படுறாரு. கிருஷ்ணனோட மார்பில் ராதா சாஞ்சிருக்கா, ருக்மணி சாஞ்சிருக்கா, பாமா சாஞ்சிருக்கா, நப்பின்னை சாய்ந்திருக்கிறாள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு முறை கிருஷ்ணனுடைய கோலமணி மார்பு, அந்த அழகான மார்பில் வந்து எனக்கு சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு தரக்கூடா தரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனை பார்த்து அவர் ரொம்ப ஏக்கத்தோடு கேட்குற மாதிரி எனக்கு தோணுது. இந்த பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வரும். பாடு மீரா பாடு மீரா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கதை தெரிஞ்சிருக்கும். ராஜஸ்தானில் வந்து அந்த மீரா அப்படின்ற பெண்மணி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ராஜஸ்தான் மாநிலத்தை அரசரை வந்து திருமணம் செஞ்சுப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணன் மீது தான் அதீதமான காதல் இருந்திருக்கு. அந்த கருவை தான் இந்த பாட்டில் வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறார். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. மன்னர் அப்படின்றது ராஜஸ்தான் மன்னர். கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. நான் என்னதான் ஒரு மன்னரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என்னுடைய மனசு வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாரா, அல்லது பிறப்பளவில் நான் சைவமாக இருந்தாலும் என்னுடைய மனசை நான் வந்து வைணவ கடவுளான கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரான்னு தெரியல. அடுத்ததாக இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது, சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அடுத்ததாக வியட்நாம் வீடு இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பிராமணராக நடிச்சிருப்பார். பிராமணராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்ற மாதிரி. என் கண்ணின் பாவை என்றோ கிருஷ்ணமர கிருஷ் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த கண் பாவை இருக்கு இல்லையா, அதன் மீது கண்ணதாசனுக்கு அலாதியான காதல்.
கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ, என்னுடைய உயிரே உனக்கு சொந்தமானது. இந்த பாட்டில் முழுக்க முழுக்க கிருஷ்ண பரமாத்மாவை தன்னுடைய மனைவியாக பாவித்து எழுதியிருக்கிறார் அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. திருப்பி திருப்பி இந்த பாட்டை நான் எத்தனையோ தடவை குழந்தை பருவத்துலேருந்தே கேட்டிருக்கேன். எத்தனை தடவை குழந்தை பருவத்துலேருந்து கேட்டாலும் மனைவியை தான் அவர் ரொம்ப ரொம்ப நேசிச்சிருக்காருன்னு நான் நினச்சிட்டு இருந்தா, கடைசியாக எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுது, கிருஷ்ணனையே மனைவியாக்கி அவர் இந்த பாடல் வரிகளை பாடியிருக்கிறார். ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்து மன்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாமல் இருந்தேன். எனக்கு எத்தனையோ உறவுகள் சொல்லிக்கொள்ள இருந்தாலும் நீ தான் எனக்கு வந்து வேர் மாதிரி, ஆலம் விழுதுகள் மாதிரி எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அந்த மரத்தினுடைய வேர் மாதிரி நீதான்ப்பா எனக்கு இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உன் உன் மூலமாகத்தான் உன்னுடைய அந்த வைணவ இலக்கிய பாடல்களை நான் படித்ததினால்தான் உன்னை பற்றி பல அருமை பல அருமையான பாடல்களை நான் இயற்றியதால் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன். உன்னை வைத்து பல அருமையான பாடல்களை இயற்றியதால் நல்ல வருமானமும் என்னால் சம்பாதிக்க முடியுது. ஏன்னா கண்ணதாசன் வந்து எந்த ஒரு வேலையிலுமே அவர் கவிஞர் ஆகிறதுக்கு முன்னாடி நிரந்தரமாக இருந்ததில்லை. ஒரு வேலையில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருப்பார், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவார். ஆனால் திரைப்பட பாட பாடல்களை வந்து அவர் என்னைக்கு எழுத ஆரம்பித்தாரோ, அதுவும் குறிப்பாக கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி என்னைக்கு அவர் வந்து எழுத ஆரம்பித்தாரோ அன்னைக்கு தான் அவருடைய வாழ்க்கையில் வந்து ஏற்றம் ஏற்பட்டது. அடுத்ததாக பாலும் பழமும் அப்படின்ற திரைப்படத்தில் நடிகை சரோஜா தேவி பாடியிருப்பாங்க. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, அந்த பாட்டு. இந்த பாட்டில் இந்த பாட்டில் நான் எந்த வரியை சொல்கிறதுனே எந்த வரியை சொல்கிறது எந்த வரியை விடுறதுனே தெரில. ஏன்னா எல்லா வரியுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி. இந்த வரியை நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு ரசிச்சிருக்கேன். அது ஏதோ கணவன் மனைவி பிரிவு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதையும் இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன்.
கிருஷ்ண பரமாத்மாவை விட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாலும் மனசு விட்டு அழுதாதான் எனக்கு வந்து ஆறுதல் ஏற்படும் அப்படின்றதோட வரி தான் பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி. அப்புறம் ஒரு வரி வரும், காதல் சந்நிதி அப்படின்னு. எனக்கு உண்மையான சந்தோஷம் எங்கே ஏற்படுது அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அந்த சன்னதியில் நிற்கும்போது தான் எனக்கு உண்மையான சந்தோஷம், உண்மையான காதல் ஏற்படுது அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். அதே போல் பல பாடல்களை கிருஷ்ண பரமாத்மாவை மையமாக வைத்து கண்ணதாசன் இயற்றி இருந்தாலும் சேத்து மாத்து வாலி வந்து பிறப்பளவில் வைணவராக இருந்தாலும் அவருக்கு வந்து சைவ சமயத்தின் மீது அதீத ஈடுபாடு உண்டு. வாலி பத்ரகாளி அப்படின்ற திரைப்படத்தில் கண்ணன் ஒரு கைக்குழந்தை கண்கள் சொங் கண்கள் சொல்லும் பூங்கவிதை அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். இந்த பாட்டில் ஏன் பிறப்பும் ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். அதாவது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உனக்கும் எனக்கும் வந்து ஒரு சொந்தம் இருக்குது. என்னதான் அவர் வந்து நான் பிறப்பளவில் வைணவராக இருந்தாலும் சைவ சமயம் முருகன் சிவன் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி சொன்னாலும் எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் அந்த வைணவ ஐயங்கார் அப்படின்ற அந்த கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை வந்து பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வாலி ஒரு வேளை எழுதியிருக்காரோ அப்படின்ற சந்தேகம் கூட எனக்கு ஏற்படுது. பல பாடல்களை கண்ணதாசன் கண்ணனை மையப்படுத்தி எழுதியிருந்தாலும் இந்த ஒரு பாட்டில் வாலி கண்ணதாசனை தூக்கி சாப்பிட்ருப்பார். நான் பல வருஷமாக இந்த பாட்டை கேட்கும்போது என்ன நினச்சேன்னா, இது கண்ணதாசன் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு நினச்சேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சமீபத்தில் தான் கண்டுபிடிச்சேன் இந்த பாட்டை எழுதுனது வாலி அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா நேயர்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறதுக்காக தான் வாலி எழுதின இந்த பாட்டை பற்றி சொன்னேன் நான். இதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.